Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து ஃப்ளாண்டர் ஃபிஷ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ளாண்டர் ஃபிஷ்ஷில் வந்து ரைட் ஐ ஃப்ளாண்டர்னு இருக்கும், லெஃப்ட் ஐ ஃப்ளாண்டர்னு இருக்கும். இதை தமிழில் அடல் மீன் சொல்லுவோம், நாக்கு மீன் சொல்லுவோம், சென்னையில் நாயர் மீன் சொல்கிறாங்க. தென் தமிழகத்தில் இதை வந்து அடல் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ரேட் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிலோ வந்து 400 ரூபா, 450 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். வருஷம் பூராவும் கிடைக்கும். ஆனால் குறைவான குவான்டிட்டியில் தான் மார்க்கெட்டில் இருக்கும், எந்த மார்க்கெட் போனாலுமே. ஏன்னா இதை மீனை வந்து அதிகமான பேர் நம்ம டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டோம் இதனுடைய லுக்கை வச்சு. ஏன்னா இதனுடைய வயிற்று பகுதி இந்த மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ பார்க்குறீங்கள, இப்படி தான் இருக்கும். இதனுடைய முதுகு பகுதி வந்து, அதாவது மேல் பகுதி, அந்த மேலே இருக்க அந்த முதுகு பகுதி வந்து நல்லா டார்க் க்ரே, இந்த மாதிரி டார்க்கு ப்ரௌனாக ஒட்டின கலர், அந்த மாதிரி பார்க்குறதுக்கு டக்குன்னு பார்த்தா ஒரு பிளாக் கலர் மாதிரி தோணும். இப்படி தான் இருக்கும் வயிற்று பகுதியும் முதுகு பகுதியும். ரெண்டு மீனுமே இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் இதை வந்து என்ன மீனே தெரியாமல் இருப்பீங்க. இந்த மீனும் ருசி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வாவல் மீன், இப்போ நம்ம கருப்பு வாவல் மீன் வாங்குகிறோம்ல, அந்த மீனுக்கு இணையான ஒரு ருசி இருக்கும். ஆனாலும் நிறைய பேர் வந்து இந்த மீனை வந்து டேஸ்ட் பண்ணது இல்லாதனால நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஒரு தடவையாவது டேஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்குவீங்க. ஏன்னா வாவல் மீன் 600 ரூபா 700 ரூபா இருக்கும் இதே சைஸில் பெரிய மீன். இந்த மீன் வந்து கிலோ 350 ரூபா 450 ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தான் ருசியாக இருக்கும். இதே இது வாவல் மீன் நம்ம வந்து ஐஸில் 2 நாள் 3 நாள் இருந்த மீன் கூட ருசியாக இருக்கும். இது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், ஐஸில் வைக்கப்படாத மீனில் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். ஐஸில் வைக்கப்பட்ட மீனில் ருசி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். ஏன்னா நான் நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்ருக்கேன், ஐஸில் வச்ச மீனும் சாப்பிட்ருக்கேன், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆனால் விலையை வச்சு நம்ம வந்து அதுவும் குழம்புக்கு ஃப்ரைக்கு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். இதை இங்கிலீஷில் வந்து ரைட் ஐ ஃப்ளாண்டர் அல்லது லெஃப்ட் ஐ ஃப்ளாண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சில மீன்களுக்கு வலது பக்கமாக அதனுடைய முதுகு பகுதியில் தான் கண் இருக்கும். அதாவது மீன்களுக்கு பக்கவாட்டில் தானே கண் இருக்கும். ஒரு மீனை நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா இந்த சைடு ஒரு கண், அந்த சைடு ஒரு கண் அப்படி இருக்கும். இந்த மீனுக்கு என்னமோ அதனுடைய அந்த கருப்பு லேயர் இருக்குல்ல மேலே முதுகு பகுதி, அங்கே தான் தலை பக்கத்தில் பார்த்திங்கன்னா கண் இருக்கும். ஒரு கண்ணு தான் இருக்கும், ஒன்றில் லெஃப்ட் சைடில் இருக்கும் அல்லது ரைட் சைடில் இருக்கும். அது பறக்கும்போது ரெண்டு கண்ணோட தான் பறக்குமாமா. அதுக்கப்புறம் வந்து அது வளரும்போது அது அந்த மண்ணிலே தான் வாழும். திருக்க மீன் எப்படி போகும் அதே மாதிரி தான் இந்த மீன் போகும். சைட்லலாம் நீந்தி போகாது, மணல் பரப்புலேயே தான் அது நீந்தக்கூடிய மீன். அப்படி நீந்தி போகும்போது நாளடைவில் ஒரு கண் வந்து அது வந்து டல்லாகி போயிடுமா, ஒரு கண் மட்டும் பிரைட்டாக இருக்குமா. அந்த பிரைட்டான கண் அதுக்கப்புறம் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும், டல்லான கண் மூடிரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
நீங்களும் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மீனுக்கும் சோல் ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய நாக்கு மீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். சின்ன சின்ன நாக்கு மீன் இருக்கும் பார்த்தீங்களா, பாண்டிச்சேரியில எல்லாம் பொரிச்சு கொடுப்பாங்க. அந்த நாக்கு மீன் தான் சோல் ஃபிஷ்ன்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஃப்ளாண்டர் ஃபிஷ்ன்னு சொல்கிறாங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா அது இன்னுமே நமக்கு விலை குறைய இருக்கும், அந்த சோல் ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய நாக்கு மீன். இந்த நாயர் மீன், அடல் மீன் அல்லது நாக்கு மீன் சொல்லக்கூடிய இந்த பெரிய வகை இந்த ஃப்ளாண்டர் ஃபிஷ் வந்து ரேட்டு எப்போவுமே 400 ரூபா அந்த ரேட்டில் இருக்கும். விலை வித்தியாசமும் ரெண்டு மீனுக்கும் இருக்குது, ருசி வித்தியாசமும் இருக்குது. இதில் நல்ல சதைப்பற்றுள்ள மீன் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா சத்துக்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம தான் வந்து தெரியாமல் நம்ம வாங்காமல் இருப்போம். இனிமேல் நீங்கள் மார்க்கெட் போனீங்கன்னா ஒரு தடவை இந்த மீன் வாங்கி பாருங்கள். நிறைய பேர் இதை தோலை எடுத்துகிட்டு வந்து ரெசிபி ட்ரை பண்ணுவாங்க. இதனுடைய பார்க்குறதுக்கு தோல் ஒரு மாதிரி இருக்கிறதுனால தோலை எடுத்துகிட்டு ஸ்லைஸ் பண்ணி வாங்கிட்டு வருவாங்க. இது தோலோடு செய்தால் தான் ருசி. நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் சரி, குழம்பு பண்ணாலும் சரி, நீங்கள் தோலோடே பண்ணணும். அப்போ செதில்களை நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு ஸ்லைஸ் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அப்படி நீங்கள் சாப்பிடும்போது இதனுடைய ருசி இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் தோலை எடுத்துட்டிங்க அப்படின்னா ருசி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு தோல் எடுத்ததுக்கப்புறம் நல்லா தான் இருக்கும், அதாவது வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். ஆனால் வந்து செதில்களை எடுத்ததுக்கப்புறம் ஸ்லைஸ் பண்ணுங்கள், அப்பவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இதை கலரை பார்த்து இந்த மீனை அவாய்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். சத்துக்கள் வந்து மற்ற மீன்களில் இருக்கக்கூடிய, நீங்கள் உங்களுக்கு மீன்னாலே ப்ரோட்டீன் தான். நமக்கு இதில் நல்ல ஹை ப்ரோட்டீன் நல்லாவே இருக்குது. அதனால் ப்ரோட்டீனுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா இந்த மீனை நீங்கள் தானம் எடுத்துக்கலாம். அதே போல் மற்ற சத்துக்கள் நீங்கள் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம்னு சொல்லிட்டு எல்லா சத்துக்களும் இதில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து சாப்பிட்றது கிடையாது. மீன் ருசியாக இருக்கா அப்படின்னு மட்டும்தான் பார்ப்போம். அதே மாதிரி விலையும் பார்ப்போம். இந்த விலையை வச்சு இந்த மீன் வர்த்தா அப்படின்னு பார்த்திங்கன்னா 400 ரூபா, 450 ரூபாய்க்கு இந்த மீன் ரொம்ப தாராளமாக நம்ம வாங்கி சாப்பிடலாம். ருசியான மீன். அதே போல் நடுமுள் மட்டும்தான் இருக்குமான்னு கேட்பீங்க. இது நடுமுள் மட்டும்தான் இருக்கக்கூடிய மீன். இந்த மீனையும் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்லாம். அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் ரெசிபி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கறி பண்ணுறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு, அதே போல் வந்து கட்லெட்டு, என்ன ரெசிபிக்குமே இது சூட்டபுளான ஒரு மீன் தான். இதுதான் செஞ்சால் நல்லாயிருக்கும், அது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு கிடையாது. அவியல் பண்ணலாம், ஸ்டூ பண்ணலாம், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் போன்லெஸ்ஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்தும் நீங்கள் வந்து மற்ற ரெசிபிகளுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்னை பொறுத்தளவுக்கு இந்த மீனை வந்து ஸ்கின்னோட போனோட கட் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு ரெசிபிக்கு இந்த மீனை நீங்கள் வந்து நல்லாவே தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் உங்களுக்கு சங்கரா பிடிக்கும், அயலை பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மீனும் பிடிக்கும். நீங்கள் சங்கரா அயலெல்லாம் ரெகுலராக கிடைக்கிறனால வாங்கியிருப்பீங்க. இந்த மீனை பொறுத்தளவுக்கு அதுதான் அந்த கலர், அதனுடைய அந்த முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டார்க் கலரை பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் முகத்தை சுழிச்சிட்டு போயிடுவோம். சில மீன்கள் அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் தான் இந்த மீனையும் நிறைய பேர் டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இதில் நான் நம்ம சத்துக்கள் கொடுக்குற வீடியோலையும் வந்து டேட் மென்ஷன் பண்ணிடுறேன். நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னே போட்ட மீனில் ஒரு ரேட்டு சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு அயலை மீன் வந்து அன்றைக்கு ரேட்டு ஒரு 100 ரூபா, 125 ரூபா, 130 ரூபானா இன்றைக்கு 250 ரூபா இருக்குன்னா வருஷத்துக்கு வருஷம் எல்லா பொருளுமே விலை ஏறும். அதை இப்போ நம்ம சொல்கிறதுனால தான் விலை ஏற போகிறது கிடையாது. வருஷம் வருஷம் விலை மற்ற எல்லாத்தோட விலைவாசி ஏறும்போது அதை சேர்த்து எல்லா பொருட்களுமே விலை ஏறும். அப்போ நான் வந்து இதே இது நான் மார்க்கெட் வீடியோ கொடுக்கும்போதெல்லாம் டேட் போட்டுப்பேன். ஏன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த வருஷம் எடுக்கப்பட்ட வீடியோ, அதனால் இந்த ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிகிறதுக்காக நான் மார்க்கெட் வீடியோலலாம் கொடுத்துருப்பேன். சத்துக்கள் பற்றி நான் சொல்லியிருக்கும்போது அந்த வீடியோவில் வந்து நான் வந்து டேட் போட்டிருக்க மாட்டேன். இனிமேல் வந்து நான் சத்துக்கள் பற்றி கொடுத்துருக்க வீடியோலையும் இது வரைக்கும் போட்டிருக்க வீடியோலையெல்லாம் டேட்டை பார்த்துட்டு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னே அதில் பாருங்கள். வீடியோலேயே நான் அந்த சப்டைட்டிலே கொடுத்துருப்பேன் உங்களுக்கு, எது எந்த வருஷம் போடப்பட்ட வீடியோ, எப்போ அப்லோட் பண்ண வீடியோன்னு சொல்லிவிட்டு அப்போ உள்ள ரேட்டு தான் இது. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் எழுதுங்க எப்போவுமே. ஏன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னே உள்ள ரேட்டை வந்து இப்போ கம்பேர் பண்ணக்கூடாது. அன்னைக்கு உள்ள ரேட்டு வேறு, இன்றைக்குள்ள ரேட்டு வேறு, அந்த மாதிரி தான் இருக்கும். வருஷத்துக்கு வருஷம் எல்லாமே விலையேற தான் செய்யும். அதனால் வந்து நம்ம சொன்னதுனால விலையேறிச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அதை எடுத்துக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக. ஏன்னா இந்த மீனை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மீனை ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா ஒரு 2 மீனே டேஸ்ட் பண்ணிகிட்ருப்போம். நிறைய வகைகள் மீன்கள் வந்து நான் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படி தான் வந்து நான் சொல்லியே நிறைய மீனை நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. தொடர்ந்து இனிமேல் நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோவுமே சேர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். மீனை குறித்த தகவல்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.